ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் முதல் பருவம் ரெண்டாவது பாடம் பார்த்தீங்கன்னா அளவைகள் இவற்றை முயல்க. பேஜ் நம்பர் முப்பத்தி ஏழில் பார்த்தீங்கன்னா மூணு கொஷின் உங்களுக்கு கட்டத்தில் கொடுத்துருப்பாங்க. அதுக்கு ஆன்சர் பார்க்கணும். ஃபர்ஸ்ட் கொஷின் பாருங்கள், என்ன கேட்டுக்கிறாங்க? பின்வரும் இணைகரங்களை சம பரப்பளவு கொண்ட செவ்வகங்களாக மாற்றி கட்டங்களை கூட்டும் முறையை பயன்படுத்தி பரப்பளவு காண்க. உயரத்தை அடிப்பக்கத்தையும் மாறாமல்னு சொல்கிறாங்க. இது இணைகரம் கொடுத்துருக்குறாங்க, நம்ம செவ்வகமாக மாற்றிட்டு பரப்பளவு எவ்வளோ வருதுன்னு நம்ம கூட்டினா அதில் எவ்வளோ சதுரங்கள் இல்லை அதுதான் அதோட பரப்பளவு. அப்போ பாருங்கள், இது இணைகரமாக இருக்குது. நான் பெனில் போடுறேன் எப்படி மாற்றணும்னு. அதுக்கப்புறம் நீங்கள் வந்து பென்சிலில் போட்டுக்கோங்க, நான் பெனில் போட்டு காட்டுறேன். இதில் பென்சிலில் போட்டால் உங்களுக்கு தெரியாது, அதனால செவ்வகமாக மாற்றணுன்னா பாருங்கள், இது இதுலேருந்து இது வரையும் இந்த சைடு பார்த்தீங்கன்னா இது கட் ஆகும். அப்போ பாருங்கள், ஒரு செவ்வகம் வந்துச்சுங்களா? அப்போ இதோட பாருங்கள், ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து பதினொன்று பன்னிரெண்டு. இப்போ பன்னிரெண்டு வருதுன்னா அப்போ ஃபஸ்ட்டுக்கு ஆன்சர் பன்னிரெண்டு சதுர அளவுகள். இதோட பரப்பளவு பார்த்தீங்கன்னா அதுதான். அடுத்தது ரெண்டாவது கொஷின் பாருங்கள், இது குத்துக்கிறாங்களா? அப்போ இதுக்கு இங்கே பிரிங்க, இப்படி இப்படி பிரிச்சிங்கன்னா இது இங்கே பிரிக்கிறீங்களா இவ்வளோ, அப்போ இதில் இது கட் பண்ணிடணும் இவ்வளோ. அப்போது இதுலேருந்து எண்ணி பாருங்கள் எவ்வளோ இருக்குது, ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து பதினொன்று பன்னிரெண்டு பதிமூணு பதினாலு பதினஞ்சு பதினாறு பதினேழு பதினெட்டு. அப்போ பதினெட்டு வருதுன்னா ரெண்டாவதுக்கு பதினெட்டு சதுர அலகுகள் ஆன்சர். அதுக்கப்புறம் மூணாவதுக்கு பாருங்கள், மூணாவதுக்கும் அதே மாதிரி தான். இது வந்து இங்கே கீழே பிரிங்க, இப்படி இப்படி இங்கே பிரிக்கிறீங்கன்னா இது வந்து இங்கே இப்படி கட் ஆகிடும், அது மேலே போயிடும். அப்போ இது எவ்வளோ வருதுன்னு பாருங்கள், ஒரு ச செவ்வகம் இது ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து பதினொன்று பன்னிரெண்டு பதிமூணு பதினாலு பதினஞ்சு பதினாறு. அப்போ பதினாறு வருதுன்னா இது பதினாறு சதுர அலகுகள் மூணாவதுக்கு ஆன்சர். அதுக்கப்புறம் நாலாவதாக பாருங்கள், இங்கே வந்து இங்கே இது கட் பண்ணிவிடுங்க, இங்கே கீழே வந்து இது சேர்த்துக்கோங்க. அப்போது ஒரு செவ்வகமாக வந்துச்சுங்களா? அப்போ எவ்வளோ இருக்குது, ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு. அப்போது அஞ்சு சதுர அலகுகள். அவ்வளோதான் ஃபஸ்ட்டுக்கு ஆன்சர். இந்த மாதிரி படம் வரைஞ்சிக்கோங்க. அதுக்கப்புறம் பாருங்கள், ரெண்டாவது கொஸ்டின் என்ன கேட்டோம், கொடுக்கப்பட்டுள்ள இணைகரங்களுக்கு உயரங்கள் வரைந்து அடிப்பக்கங்களை குறித்து பரப்பளவு காண்க, உங்கள் முடிவுகளை ஆராய்க. உயரமும் அடிப்பக்கம் நம்ம கண்டுபிடிச்சிங்கன்னா ஃபார்முலா அப்ளை பண்ணி நம்ம பரப்பளவு கண்டுபிடிச்சிடலாம். அப்போது இது எல்லாத்துலேயும் பாருங்கள் ஒரே அளவாக தான் இருக்கும். பாருங்கள், உயரம் ஒன்று ரெண்டு ஒன்று ரெண்டு ஒன்று ரெண்டு ஒன்று ரெண்டு ஒன்று ரெண்டு, உயரம் எல்லாத்துலேயும் ரெண்டு அளவு தான். அதுக்கப்புறம் இந்த சைடு கூட பார்த்தீங்கன்னா அடிப்பக்கம் பாருங்கள், ஒன்று ரெண்டு மூணு நாலு, இதுலேயும் அடிப்பக்கம் பாருங்கள் ஒன்று ரெண்டு மூணு நாலு, இதுலேயும் ஒன்று ரெண்டு மூணு நாலு, இதுலேயும் ஒன்று ரெண்டு மூணு நாலு, இதுலேயும் ஒன்று ரெண்டு மூணு நாலு. அப்போது உயரம் வந்து ரெண்டு, அடிப்பக்கம் வந்து நாலு அளவுகள். அது வச்சு நம்ம எல்லாமே ஒரே ஆன்சர் தான் வரும் எல்லாத்துக்குமே. அனைத்து இணை கரங்களிலும் பி அடிப்பக்கம் எவ்வளோனா நாலு அலகுகள். அதுக்கப்புறம் உயரம் என குறிப்போம் ஹெச், அது எவ்வளோ இன்ச்சு? ரெண்டு அலகுகள் அலகுகள் புரிஞ்சுதுங்களா? அப்போது பரப்பளவு ஃபார்முலா பார்த்தீங்கன்னா பரப்பளவு செவ்வகத்தின் பரப்பளவு ஃபார்முலா பார்த்தீங்கன்னா பி பெருக்கல் ஹெச் சதுர அலகுகள். அப்போது பி என்னது நாலு, ஹெச் எவ்வளோ ரெண்டு, சதுர அலகுகள் என்ன சொல்லியிருக்கேன் அலகுகள். அப்போது அலகுகளே வரும். அப்போ நாலு ரெண்டு எவ்வளோ எட்டு சதுர அலகுகள். அப்போ இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா அப்போது தேர்ஃபோர் எல்லா இணைகரங்களின் கரங்களின் பரப்பளவு is equal to எட்டு சதுர அலகுகள். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் ரெண்டாவதுக்கு ஆன்சர். அதுக்கப்புறம் பாருங்கள், அதில் மூணாவது கொஷின் என்ன கேட்டுக்கிறாங்க, கொடுக்கப்பட்டுள்ள ஒவ்வொரு இணைகரத்திற்கும் அடிப்பக்கத்தையும் உயரத்தையும் கண்டறியும் சூத்திரத்தை பயன்படுத்தி பரப்பளவு காண்கன்னு கேட்டுக்கிறாங்க. இணைகரத்தோட ஃபார்முலா பார்த்தீங்கன்னா அடிப்பக்கம் பெருக்கல் உயரம் ஃபார்முலா அப்ளை பண்ணி ஒன்று ஒன்றுத்துக்கு எவ்வளோ வரும் சரி. அப்போது எல்லாமே இணைகரம் தான், அதனால இணைகரத்தினால எல்லாத்தையுமே பொதுவாக சேர்த்து எழுதுங்க. இணைகரத்தின் பரப்பளவு எல்லாத்துக்குமே ஒரே ஃபார்முலா தான் வரும். அதனால இணைகரத்தின் பரப்பளவு பரப்பளவு is equal to அடிப்பக்கம் அடிப்பக்கம் பெருக்கல் உயரம் சதுர அலகுகள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டுக்கு ஆன்சர் கண்டுபிடிக்கலாம் பாருங்கள். அடிப்பக்கம் அடிப்பக்கம் வந்து பின்னு குறிப்போம். அது எவ்வளோ சொல்லியிருக்காங்க பாருங்கள், ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு, அப்போ அஞ்சுன்னு வரும். அதுக்கப்புறம் உயரம் உயரம் வந்து ஹெச்ன்னு குறிப்போம். ஹெச் பாருங்கள், உயரம்னா இது ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு, இதுவும் அஞ்சு, அப்போது அஞ்சு, இது ஒரு அலகுன்னு அர்த்தம். அப்போ எவ்வளோ இது அலகுகள்னு வரும். அப்போது அலகுகள், இதுவும் அலகுகள். பரப்பளவுனா இது ரெண்டுமே நம்ம பெருக்கணும். அப்போ பரப்பு is equal to அஞ்சு பெருக்கல் அஞ்சுனா இருபத்தஞ்சி சதுர அலகுகள். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் ஃபஸ்ட்டுக்கு ஆன்சர். அப்போ ஃபஸ்ட்டுக்கு ஆன்சர் இங்கே இருபத்தஞ்சுன்னு போட்டுருங்க. அதுக்கப்புறம் ரெண்டாவதுக்கு ரெண்டாவதுக்கும் அதே மாதிரி தான் அடிப்பக்கம் அடிப்பக்கம் பி is equal to ரெண்டாவது பாருங்கள், இது அடிப்பக்கம்னா இது ஒன்று ரெண்டு மூணு நாலு, நாலுக்கு சொல்லியிருக்காங்க. அப்போ அடிப்பக்கம் நாலு. அதுக்கப்புறம் உயரம், உயரம் ஹெச் is equal to உயரம்னா இந்த சைடுனா ஒன்று அலகு, அப்போ ஒரு அலகு. அப்போ இது அலகுகள் நாலு அலகுகள், ஒரு அலகு. அப்போ பரப்பு is equal to நாலு பெருக்கல் ஒன்றுனா நாலு அலகுகள். அப்போ ரெண்டாவதுக்கு ஆன்சர் நாலு. அப்போ இங்கே நாலுன்னு எழுதிக்கோங்க. அதுக்கப்புறம் மூணாவது கொஷின் பாருங்கள். மூணாவதுக்கு அதே மாதிரி தான் அடிப்பக்கம், அடிப்பக்கம் பி is equal to பாருங்கள், இது ஒன்று இது ரெண்டு, அப்போ ரெண்டு அலகுகள். அதுக்கப்புறம் உயரம், உயரம் வந்து ஹெச்ன்னு குறிப்போம். அப்போது அதில் ஹெச் பாருங்கள் எவ்வளோ சொல்லியிருக்காங்க, ஒன்று ரெண்டு மூணு, அப்போது மூணு அலகுகள். அப்போ மூணு அலகுகள். அப்போ பரப்பளவு பார்த்தீங்கன்னா ரெண்டுமே பெருக்கிடணும். அப்போ பரப்பு is equal to ரெண்டு பெருக்கல் மூணுனா ஆறு அலகுகள். அப்போ மூணாவதுக்கு ஆன்சர் ஆறு. அதனால இங்கே ஆறு சதுர அலகுகள்னு வரும். அதுக்கப்புறம் நாலாவது கொஷின், நாலாவதுக்கும் அதே மாதிரி தான் பாருங்கள். இது நாலாவது அடிப்பக்கம் பாருங்கள் எவ்வளோ கொடுத்துருக்காங்க, ஒன்று ரெண்டு மூணு நாலு. உயரம் எவ்வளோ, ஒன்று ரெண்டு மூணு நாலு. அப்போ ரெண்டு சைடுமே நாலு நாலுன்னு சொல்லியிருக்காங்க. அப்போது அடிப்பக்கம் பி is equal to நாலு அலகுகள். அதே மாதிரி உயரம் ஹெச் is equal to நாலு அலகுகள். அப்போ பரப்பளவு பார்த்தீங்கன்னா அப்போ பரப்பு is equal to நாலு பெருக்கல் நாலுனா பதினாறு சதுர அலகுகள். அப்போ பதினாறுனா நாலாவது கொஷினாக இங்கே எழுதிடுங்க, பதினாறு சதுர அலகுகள்.
பாருங்கள், இது அஞ்சாவது கொஷின். அஞ்சாவது கொஷின் பாருங்கள், அடிப்பக்கம் எவ்வளோ?
ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு. உயரம் எவ்வளோ, ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு, ஏழு வருது. அப்போது அஞ்சு ஏழுன்னு வரும். அப்போது அடிப்பக்கம் அடிப்பக்கம் பி is equal to அஞ்சு அலகுகள், உயரம் ஹெச் is equal to ஏழு அலகுகள்.
அப்போ பரப்பு பார்த்தீங்கன்னா அஞ்சு பெருக்கல் ஏழுனா முப்பத்தஞ்சு. அப்போ முப்பத்தஞ்சு சதுர அலகுகள். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் அஞ்சாவதுக்கு ஆன்சர். அப்போது அஞ்சாவதுக்கு ஆன்சர் இங்கே வந்து முப்பத்தி அஞ்சு சதுர அலகுகள் அஞ்சாவதுக்கு ஆன்சர். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான், இது மூணாவதுக்கு ஆன்சர்.
அதுக்கப்புறம் பாருங்கள், நாலாவது கொஷின் என்ன கேட்டுக்கிறாங்க? ஒரு தாளில் இருபது சதுர அலகுகள் கொண்ட இணைகரங்கள் எவ்வளவு முடியுமோ அவ்வளவு வரைகன்னு கேட்டுக்கிறாங்க. அப்போ ஒரு தாளில் இருபது அலகுகள்னு சொல்லி
இருபது அலகுன்னா இருபதுன்னு வரணும். அப்போ இதுக்கு படம் பாருங்கள். நான் நான் பெனில் போடுறேன், நீங்கள் பென்சிலில் போட்டுக்கோங்க. ஒன்று ரெண்டு மூணு நாலு, இந்த சைட்லேருந்து நாலு இணைகரம் தான் சொல்லியிருக்காங்க, அதனால இணைகரம் தான் வரணும். இது நாலுன்னா ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு, அஞ்சு வந்து இதுலேருந்து இணைகரம்னா கொஞ்சம் கிராஸாக வரணும். அதே மாதிரி இது நாலு, இது அஞ்சு. அப்போ இது பார்த்திங்கன்னா ஒரு இணைகரம் மாதிரி இருக்குதுங்களா? அதுக்கப்புறம் இன்னொன்று வந்து அதே மாதிரி தான், இது ரெண்டு அளவு, இது அஞ்சு நாலு பெருக்கணும்னா எவ்வளோ? இருபது அளவுகள் கரெக்டாக வரும். அதே மாதிரி இது ரெண்டு, இந்த சைடு பத்து பாருங்கள். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து. அப்போ பத்து ரெண்டு இருபது. அப்போ இதுவும் இருபது அளவுகள். இது ரெண்டாவது. அதுக்கப்புறம் இன்னொன்று மூணாவது பார்த்தீங்கன்னா அதே மாதிரி தான் ஒன்று ரெண்டு மூணு நாலு. இதுவும் பார்த்தீங்கன்னா ஒன்று, இது ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு. அப்போ இதுவும் அஞ்சு. அதே மாதிரி இங்கே வரும். இது ஒரு இணைகரம். புரிஞ்சுதுங்களா? அப்போது எல்லாருமே இருபது அலகுகள் தான். ஆனால் அப்போது இந்த இணைகரங்களின் பரப்பு is equal to இருபது சதுர அலகுகள் ஆகும். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான். இவற்றை முயல்களே இருந்தால் நாலு கொஸ்டினுமே ஆன்சர் நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் ஆன்சர்.